Welcome to my channel. நான் உங்கள் SL Thagadur தமிழச்சி. நம்ம மனசில் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, வடிவேல் காமெடி மாதிரி தாங்க சொல்லணும். கடவுள் இருக்காரா இல்லையா? வரத்துக்கான அறிகுறிகள் ஏதாவது இருக்கா? வந்தால் சொல்லுங்கப்பா, நல்லது செஞ்சுருக்காரா அப்படின்னு நிறைய பேர் வாழ்க்கையை வெறுத்து இந்த கேள்வியோடு தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, முருகரை நிறைய பிடிக்கும் அப்படின்றவங்க இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கேளுங்க, சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு முருகர் துணை இருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த நான் கதையை தொடங்குறேன். ஒரு சிவபுரி அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் சிவனேசன் அப்படின்ற ஒரு மனிதர் வாழ்ந்துட்டு வர்றாரு. அவருக்கு ஒரு மனைவி, ஒரு பிள்ளை. இவங்க 3 பேரும் தன்னோட அன்றாட வாழ்க்கையை ஒரு சிறிய பெட்டி கடை வச்சு அதில் வர சொற்பமான ஒரு வருமானத்தில் தன்னோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது சிவனேசனுக்கு கடவுள் பக்தி ரொம்ப. அவர் சாப்பிட மறந்தாலும் மறப்பாரே தவிர கோயிலுக்கு போகிறத நிறுத்தவே மாட்டார். காலையில் எழுந்தார், குளிப்பார், கடவுள்கிட்ட போவார். ஆனால் அவருக்கு எந்த நண்பர்களோ உறவினர்களோ யாருமே கிடையாது. அவருக்கு கிடைக்கிற ஒரே நண்பர் யார் அப்படின்னா கடவுள் மட்டுமே. தம் மனசில் என்ன இருக்குது, கஷ்டமாக இருந்தாலும் சரி சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அதை போய் கடவுள்கிட்ட தான் முதல்ல முறையிடுவாராம். அந்த மாதிரி கொஞ்ச நாள் போயிட்டுருக்கும்போது வாழ்க்கையே வெறுத்து போயிடுது அவருக்கு. இருந்தாலும் அவருக்கு சொல்கிற ஆள் ஒரே ஒரு ஆள் யார்? கடவுள் மட்டுமே. கடவுள்கிட்ட போகிறாரு. போயிட்டு நின்று, என்ன இத்தனை நாள் கும்பிடுறேன், இது வரைக்கும் ஏதாவது கண் திறந்து பார்ப்பேன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. நானும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், என் பிள்ளைகளை சரியாக கவனிக்க முடியாமல், என் குடும்பம் ஏதோ தானோன்னு அப்படி போயிட்டுருக்கு. ஒரு நாளாவது பட்னியாக இருந்திருக்கியா? உனக்கு என்ன, தினமும் பிரசாதம், அது சுட சுட விதவிதமாக. அப்படி இருக்கும்போது என்னோட பசி உனக்கு எப்படி தெரியும்? என்னோட பிரச்சனைகள் எப்படி தெரியும்? தினமும் வந்து உங்ககிட்ட முறையிடுறேன்றதை விட புலம்பிட்டு போகிறேன், ஒரு நாள் கூட கண் திறந்து பார்க்குற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கார். திடீர்னு சிவனேசா அப்படின்னு ஒரு குரல். யாருடா இது? நம்மளே புலம்பி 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 கடவுள் வரமாட்டாரான்னு வேண்டிகிட்டு இருக்கோம். திடீர்னு யாரோ சிவனேசா அப்படின்னு கூப்பிட்றாங்களேன்னு திரும்பி பார்த்தா யாரையும் காணோம். கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. யாருன்னா கடவுள்.
பார்த்த உடனே சிவனேசா அப்படின்னு உடனே இவருக்கு ஒரே மலைப்பு. கடவுளை பார்த்த உடனே ஒரே சந்தோஷம். சரி, இருந்தாலும் இப்போ எதுக்காக வந்த, என்ன போர் அடிக்குதா, நான் புலம்பி புலம்பி கேட்குறதெல்லாம் உனக்கு போர் அடிக்குதுன்னு வந்திருக்கியா, உனக்கு என்னப்பா என்ன பிரச்சனை, ஏதாவது கஷ்டமா, உனக்கு வேலை செய்கிறதுக்கு பத்தாள், நீ சொல்கிறத கேட்கறதுக்கு பத்தாள், நீ என்ன இடத்துல இருக்க, உனக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசுகிறாரு. உடனே கடவுள் வந்து இவனுக்கு எதையுமே சொன்னால் புரியாது, நம்மளால் என்ன பண்ணுவலாம், ப்ராக்டிக்கலாகவே சொல்லிடலாம், அப்போ தான் அவருக்கு புரியும்னு நினச்சிட்டு கடவுள் என்ன சொல்கிறாரு, நீ ஒரு நாள் கடவுளாக இரு, நான் ஒரு நாள் சிவனேசனாக இருக்கேன், ஆனால் நீ யார்கிட்டையும் பேசவும் கூடாது, எதையும் சொல்லவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. சிவனேசனுக்கு ஒரே சந்தோஷம், நம்ம கடவுளா அது ஒரு நாள் அப்படின்ற மாதிரி சரின்னு சொல்கிறாரு. சிவனேசனை கடவுள் என்ன பண்ணுறாரு, ஒரு விக்கிரகத்துக்குள்ளே அடைச்சி கண்கள் மட்டும் தெரிகிற மாதிரி யாருக்கும் புலப்படாத மாதிரி அடைச்சிட்டு கடவுளும் சிவனேசனாக மாறி அவரோட வீட்டுக்கு போயிடுறாரு. அப்போது நின்று எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்காரு சிவனேசன் உருவத்தில் இருக்கிற கடவுள். அப்புறம் சிவனேசன் என்ன பண்ணுறான், ஒரு நாள் ஒரு ஆள் தெய்வத்திற்கு காணிக்கையாக கொடுக்கறதுக்காக கொஞ்சம் பணங்களை எடுத்துகிட்டு வருவான் ஒரு பையில். பெரிய பணக்காரன். அவன் என்ன பண்ணுறான், கடவுள் வேண்டிக்கிட்டு பையை அங்கே வச்சுட்டு மறந்துட்டு போயிடுறான். உடனே கொஞ்ச நேரத்துக்கு அந்த இடத்துல ஒரு ஏழை விவசாயி வராரு. அவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப நேரமாக மனமுருகி வேண்டிகிட்ருக்காரு. அப்படி என்ன வேண்டாருன்னு பார்க்கலாமா? அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு வைத்தியம் பார்க்கணும், அதுக்கு பணம் தேவை. விவசாயத்தை அடுத்த படிக்க கொண்டு போகணும், அதுக்கு பணம் தேவை. நான் எவ்வளோ கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறது, என்னோடய அப்பாவுக்கு மருந்து செலவுக்கும் இப்போவே உடனடியாக செய்ய வேண்டிய ஒரு ஆப்ரேஷனுக்கும் பணம் தேவை. யார் கொடுப்பா, என்ன பண்ணுறது, கண் திறந்து பார்க்க மாட்டியா அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்கும்போது அவர் சன்னதியில் ஒரு பை இருக்குது. அந்த பை அந்த ஏழை விவசாயியின் கண் படுது. திறந்து பார்த்தா ஃபுல்லாக பணம். அதை எடுத்துக்கிட்டு கடவுள் கண் திறந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். போய் தன்னோட தந்தைக்கு ஆப்ரேஷனுக்கு எப்படியாவது பணம் கிடச்சிருச்சு, நம்மளோட கஷ்டமும் தீரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து அந்த கோயிலுக்கு ஒரு மீனவன் வரான். அவர் என்ன பண்ணுறாரு, நான் கடலுக்கு போகிறேன், நான் போய் பத்திரமா போயிட்டு மீன்களை பிடிச்சிக்கிட்டு பத்திரமா கரை இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு போகலான்னு வராரு. அப்போது பணப்பை வச்சுட்டு போனார் பார்த்தீங்களா, அவர் 4 அடியாள்களை கூட்டிட்டு கோயிலுக்கு வராரு. மீனவன் பார்க்குறதுக்கு எப்படி இருப்பார், ரொம்ப ஏழ்மையானவர். அப்படி இருக்கும்போது அவரை பார்த்த உடனே அவரோட பணத்தை இந்த மீனவன் தான் எடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த மீனவரை பிடிச்சிட்டு போகலான்னு அவரை வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்துட்ருக்காங்க. ஆனால் மீனவர் என்ன சொல்கிறாரு, நான் எந்த பணத்தையும் எடுக்கலை, எந்த பணத்தையும் பார்க்கலன்னு சொல்கிறாரு. என்ன பொய் சொல்கிறியான்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணிகிட்ருக்கும்போது விக்கிரகத்துக்குள்ளே இருக்கிற சிவனேசன் இது எல்லாமே தெரியும். இருந்தாலும் அவரை கடவுள் என்ன சொல்லியிருக்காரு, எதையும் சொல்லவும் கூடாது, எதையும் பேசவும் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் மீனவன் தான் திருடலையே, அந்த விவசாயி தானே கொண்டு போனார், அதனால் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அசரீரி வாயிலா அவர் சொல்ல வந்தது எல்லாத்தையும் சொல்கிறாரு. அந்த ஏழை விவசாயி தான் கொண்டு போனார், மீனவனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொன்னோடனே மீனவனை அங்கேயே விட்டுட்டு இவர் விவசாயியை நோக்கி போகிறாரு. அங்கே போய் அவரை அடித்து உருட்டி மிரட்டி அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு வந்துடுறாரு. வந்த உடனே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பணம் திருட்டு போனவர் பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அப்போது சிவனேசன் என்ன நினைக்கிறாரு, இப்போ நம்ம நடந்ததெல்லாம் கடவுள்கிட்ட சொன்னால் கடவுள் நம்மளை சந்தோஷமாக நம்மளுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்லுவார், நம்மளை புகழ்ந்து பேசுவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு காத்துட்ருக்காரு. அப்போது சிவனேசன் உருவில் இருந்த கடவுள் கோயிலுக்கு வராரு. வந்த உடனே நடந்ததை சொல்கிறாரு. சொன்ன உடனே கடவுளுக்கு ஒரே கோபம். நான் வந்து உன்னை எதுவும் பேசவும் கூடாது, யார்கிட்ட எதுவும் சொல்லவும் கூடாதுன்னு சொல்லிட்டு தானே போனேன், அப்புறம் ஏன் செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே, அவங்களோட பணத்தை அவங்களுக்கே திருப்பி கொடுத்தேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அப்போ தான் கடவுள் சொல்கிறாரு, இந்த உலகத்தில் சமாளிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அந்த இடத்துல நாங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான யோசனைகள் இருக்கும். உன்ன மாதிரி உனக்கு மட்டும் யோசிச்சு அப்படின்னா இப்படி தான் நடக்கும், என்ன நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிறாரு. என்ன அப்படின்னா, அந்த பணம் கொண்டு வந்த அந்த மனிதர் வந்து மிகப்பெரிய கொடுமைக்காரன். ஏழைகள்கிட்டையும் சரி, பணம் இல்லாதவ வரவங்கக்கிட்டேயும் சரி, அதிக வட்டியை கொடுத்து பணத்தை கொடுத்து வசூல் செஞ்சு அந்த பணத்தை தான் அது திருடு போயிருக்கு. அந்த பணத்தால் அந்த வட்டியால் பாதிக்கப்பட்ட ஒருத்தரும் அந்த ஏழை விவசாயி தான். அவர்கிட்ட அந்த பணம் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இருந்தேன். ஆனால் அந்த பணம் அவர்கிட்ட போய் சேர்ந்ததும் இல்லாமல் அந்த ஏழை மீனவன் வந்து இன்றைக்கி கடலுக்கு போயிருந்தாருன்னா புயலின் காரணமாக அவர் கண்டிப்பாக கடலில் மூழ்கி இறந்து போயிடுவார். இப்படி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயத்தோட தொடர்ந்தே நடக்கும். அப்படி இருக்கும்போது நீ இந்த மாதிரி செஞ்சதுனால அந்த ஏழை விவசாயிக்கு அவரோட அப்பாவோட ஆப்ரேஷனும் செய்ய முடியாது, அவரோட வாழ்க்கையும் முன்னேறலை. இந்த மீனவனும் கடலில் போய் இறந்து போயிருப்பான். இங்கே பார்த்தியா, ஒரு விஷயத்தை நீ வந்து தடுத்ததுனால எத்தனை விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ சொல்லு, உன்னோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேனா இல்லை உன்னோட விஷயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கேனா அப்படின்னு சொன்னோன்னே சிவனேசனுக்கு என்ன சொல்கிறதுனே புரியல.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் உன்னோட வீட்டுக்கு போய் நான் என்ன செஞ்சேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே தெரியலன்னு மண்டையாட்டுறாரு. அப்போ சொல்கிறாரு, உன்னோட சொந்த தொழில் என்ன? ஆடைகளை தைச்சி கொடுக்கறது. நீ சொந்தமாக ஒரு மிஷின் வாங்கி அதை ஆடைகளை தைச்சி கொடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்ட, ஆனால் உன்னால் முடியல. நான் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சுருந்தேன். உன் மனைவிக்கிட்டேயும் சிறு பணம் போட்டு ஒரு குறைந்த முதலீட்டில் ஒரு மிஷின் வாங்கியிருக்கேன். அந்த மிஷினில் அழகான ஆடைகளை தைச்சி பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன். அதை பார்த்த உடனே நிறைய பேர் இன்றைக்கி மட்டுமே நீ ஒரு நாளைக்கு 50 ரூபாய் சம்பாரிச்சிருக்க. இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் உன்னோட பணம் 50 500ஆகும், 500 5 லட்சமாக கூட மாறலாம். உன் கையிலே ஒரு தொழிலை வச்சுக்கிட்டு என்கிட்ட வாழ்க்கை இல்லை, நான் கஷ்டத்தில் இருக்கேன், என் வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு நீ வரமாட்டியா அப்படின்னு உன்னோட தொழிலை நீ கண் திறந்து பார்க்காம என்ன கண் திறந்து பாரு, என்ன கண் திறந்து பாருன்னு சொன்னால் இதில் என்ன நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறாரு. அப்போ தான் சிவநேசனுக்கு தான் செஞ்ச தவறு புரியுது. நம்ம எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கோம், நம்ம கையிலே ஒரு தொழில் இருக்குது, நம்மளை வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு நம்மளே ஏதாவது ஒரு முயற்சி செய்யாமல் கடவுள் கொடுப்பாரு, கடவுள் கண் திறந்து பார்க்கல அப்படின்னு சொல்கிறது நியாயமே கிடையாது. இதுலேருந்து உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், கடவுள் உங்களுக்கு நல்லதை சூட்சமமாக தான் சொல்லுவார். அதை நீங்கள் நேரடியாக எல்லா மனிதர்களுமே தனக்கு இருக்கிற தவறம், அதாவது தனக்கு இருக்கிற குறையை மட்டும்தான் பார்க்குறாங்க. கடவுள் வந்து தனக்கான குறையை மட்டும் நிவர்த்தி செய்யலை அப்படின்னு மட்டும்தான் யோசிக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் இன்னொரு விஷயத்தோடு தொடர்பு கொண்டது. ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா இன்னொரு விஷயம் அதுக்கான அடிக்கல்லாக அமையும். ஒரு விஷயம் மாறுதல் இன்னொரு விஷயம் நடக்கும். இந்த மாதிரி காலங்கள் எல்லாமே ஒன்று இன்னொருட தொடர்புடையது. அதனால் தனக்கு மட்டும் நினைக்கல, தனக்கு மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு எப்பொழுதும் துணை இருந்துக்கிட்டே இருப்பார், உங்களுக்கான விஷயங்களையும் பார்த்துக்கிட்டே இருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த கதையை முடிச்சுக்கிறேன். Tata, bye bye.